தோசைக்கு இட்லிக்கு சைட் டிஷ் இன்றைக்கி மல்லித்தழையும் புதினா தழையும் சட்னி வைக்க போகிறாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கலர் சேஞ்ச் ஆகாமல் வரதுக்கு சீக்ரெட்டாக ஒரு பொருள் ஆட் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் கடலை பருப்புங்க. இதை வறுத்து நம்ம தனியாக எடுத்துக்கணும். வரமிளகாவும் இதையும் பச்சை மிளகாவும் போடலாம். நீங்கள் பச்சை மிளகா போட்டால் இதை விட நல்லா க்ரீனாக கிடைக்குங்க. சட்னி வந்து நல்ல கலராக கிடைக்கும். நான் வரமிளகா போட்டு அரைச்சிருக்கேன். காரத்துக்கு தகுந்தபடி வரமிளகா போட்டுக்கோங்க. நான் ஒரு அஞ்சு மிளகா போட்டிருக்கேன். இதை பொன்னிறமாக வறுத்து நம்ம தனியாக எடுத்துக்கணுங்க. எடுத்துகிட்டு நம்ம பவுட்ரு பண்ணி அப்புறமா அரைக்கணும். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப கருகிற அளவுக்கு வறுக்கக்கூடாது. எண்ணெயில் போட்டு வறுத்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாட்டு டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. நல்லா க்ரீமியாக கிடைக்கும். அதனால் எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வறுத்து எடுத்தாச்சு கடலைப்பருப்பை. இப்போ புதினா தழை மல்லித்தழை போட்டுக்கலாங்க. ரெண்டு கைப்பிடி அளவு புதினா தழை, ரெண்டு கைப்பிடி அளவு மல்லித்தழைங்க. காம்போட நறுக்கி போடுங்க. காம்போட காம்பில் தான் நிறைய சத்து இருக்குங்க. அதனால் காம்போட போட்டு வதக்கி அரைச்சி சாப்பிடுங்க. காம்பை கழிச்சி தூர போடாதீங்க. இப்போ நல்லா வதக்கிடலாம். ரொம்ப நல்லா வதங்கணும்னு வேண்டாம். ஓரளவுக்கு பச்சை வாடை போதிலையும் வதக்கிட்டு நம்ம ஆற வச்சு அரைக்கணுங்க. இதில் வந்து பூண்டு, அப்புறமா கொஞ்சமாக புளி, நம்ம தக்காளி ஆட் பண்ணலை. புளிப்பு சுவைக்கு வந்து நம்ம புளி தான் ஆட் பண்ண போகிறோம். அதனால் சின்ன ஒரு புளியங்கொட்டை சைஸில் புளி எடுத்துக்கோங்க. சீக்ரெட் பொடி இந்த பொடி தாங்க. இதை தான் ஆட் பண்ண போகிறேன். மஞ்சள் தூள் இதை போட்டிங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகாமல் சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு சட்னி வந்து. மஞ்சளில் எப்படிம்மா கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்குன்னு நினைக்காதீங்க, சூப்பராக கிடைக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு முறை, அட்டகாசமாக கிடைக்கும். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இதை ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. கடலைப்பருப்பும் வரமிளகாவும் ஃபஸ்ட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இதை ஃபஸ்ட்டு பவுட்ரு பண்ணிவிட்டு அப்புறம் மட்டும் நம்ம மல்லித்தழையும் புதினா தழையும் ஆட் பண்ணிடணுங்க. சட்னி தந்தோடி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணியாக வைக்காதீங்க, கொஞ்சம் கட்டியாக வச்சுக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணியாச்சு. மிக்சி சாறு அலம்பி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதுக்கு ஒரு தாளிசங்க. அரை ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, கடலைப்பருப்பு அரை ஸ்பூன் போட்டு வரமிளகா ஒரு மிளகா கிள்ளி போட்டு கருவேப்பிலை தழையும் போட்டு தாளித்து ஊற்றினேன்னா அட்டகாசமான தோசைக்கு இட்லிக்கு மல்லித்தழை புதினா தழை சட்னி ரெடிங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தோசை அடுப்பில் இருக்குது. தோசையோட வச்சு சாப்பிட்றதுக்கு தான் நான் பண்ணியிருக்கேன். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. நாலு தோசை திங்கிறவங்க எட்டு தோசை சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்டியாட்டு பண்ணியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஸ்டவ்வோட சமைக்கும் போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா புதினா மல்லித்தழை சட்னி விட சூப்பராக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். பாய்.